அத்தா
ஏய், மூட் மூட் மூட். அப்படி ஏன்டி ஏய் ஆளு மொந்தி மதமாக்குறான்னு சொல்லி பத்தி என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா?
அத்தா அத்தா இல்லைங்க.
ஏய், உம்மால என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் யார் தெரியுமா?
அத்தா
உம்மால உத்தனா செவுல அவ்வளவு வாங்கி போதும் உனக்கு. அப்படி எதுக்கா விதுவா?
அத்தா அழமாட்டேன்.
எதுக்கு தேவைதுவா? உங்க அப்பனா செத்தா, உங்க அம்மாலா செத்தா, உன் அண்ணன் தம்பியா செத்தா, நான் நாங்க செத்தாடி போட்டேன், நான் செத்தா போட்டேன்.
இல்லைங்க, கிடையாது, இல்லை. ஐயோ இல்ல அத்தா.
நான் எப்ப தொட்டு தாலி கட்டணும் அப்ப வந்து சும்மா ஒப்பாரி வச்சு ஐதுங்கிறாயா? ஏன் இவர எதுக்குடா இவருவா? ஏன் இவர?
அத்தா அத்தா, நீங்கள் இப்படி குஷ்டம் பிடித்தவராக இருக்கின்றீர்களே, உங்கள் உடல் நலம் இப்படி இருக்கிறதே என்று எண்ணித்தான் அத்தா அழுது. வேற எந்த காரணம் இல்லைங்க.
ஐயோ, எங்க வீட்டுக்கார மணி மனமா கிடக்குறாரு, நான் எது நான் நல்லா போடணும்னு சொல்லிட்டு ஆயுதுங்க. ஏண்டி டேய் ஆதிங்க, நான் மொண்டி மனமாக்குறேன்னு சொல்லி நீ உக்காந்து ஆயுதுங்க நான் நல்லா போடுவேனா?
அத்தா அத்தா
ஆ மூஞ்சிய பாதியா சனி மூஞ்சாயா? இல்லை இது மூஞ்சா ஏன்னு கேக்குறேன். ஐயோ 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 ஐயோ, மூஞ்சி பாரியா புத்து மேலே வச்சுக்கிறா சனிய. அவ மூஞ்சியும் அவ ஆளையும் என் நிம்மதியாக அந்தையாயோ. அங்கங்க பிச்சை எடுத்து சாப்பிட்டு நிம்மதியா தூங்கி அந்தையா. இந்த சனி என் தலைமையில கட்டி வச்சு என் உயிரை வாங்கி இருக்குது. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஏய் பாத்தீங்க எதுக்கு தேவைதுவா?
அத்தா
ஏய் என்ன ஏ கேள்வி என்ன தாத்தா கத்த சொல்லணுமா? ஏய் பாத்தீங்க ஏண்டி டேய் ஏண்டி நான் எப்ப தொல்லி காட்டு ஆள் காட்டணும் அப்ப சும்மா ஆயுதுங்க.
அத்தா அத்தா,
ஏன் இவத எதுக்கு ஆயுதுவேன்? என்னயா தேத்தது அப்ப பிச்சை தந்து சாப்பாடு போதையா நல்லா துணி முத்து உருளை காத்த மாதிரி வந்து எதுக்கு ஆயுதுங்க? ஏன் இவத நான் என்னதான் ஒரு மொந்திய மதமா இருந்தாங்கன்னா என்னயா எனக்குன்னு ஒரு சந்தோஷ சந்தோஷம் இருக்காது, எனக்குன்னு ஒரு நிம்மதி இருக்காது, எனக்குன்னு தூக்கம் வராது.
இனிமே அழ மாட்டேங்க, இனிமே அழ மாட்டேன்.
நான் எப்ப பார்த்தாலும் ஒப்பாரி வச்சு ஆயுதுண்டா ஒரு மனுஷன் எப்படியா நிம்மதியா தூங்குறது? எப்படி தூங்கத்துன்னு கேக்குறேன். ஒரு தாலாட்டு பாட்டு பாடி ஒரு கை கால் அமுக்கி விட்டா ஒரு மனுஷன் எவ்வளவு நிம்மதியா தூங்குவான். அதை விட்டு விட்டு எப்ப பார்த்தா ஒப்பாரி வச்சு ஆயுதுண்டா எப்படி தூங்குறது?
அத்தா அத்தா
ஒரு ஆம்பளை பேசுகிறது இல்ல, எதுக்கு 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 பேசுகிறது? வா எதுக்கு?
டேய் விநாயகா, டேய் கை வரலன்றா கால் வரலன்றா, நம்ம வீட்டு பொண்ணை எப்படி போட்டு அடிக்கிறான் பாரு.
ஏய் ஆமாடா
டேய் டேய் உங்க வாய் நான் வீட்டு பொண்ணை வச்சு நான்
ஆமாடா, கேளுடா, விடாத அவனா.
நான் உனக்கு உக்கால வைடா.
வாய சும்மா இருந்தா வாழி, இல்லைன்னா எங்க வீட்டு பொண்ணை எங்க வீட்டுக்கு அனுப்புடா, எங்க வீட்டு பொண்ணை எங்க வீட்டுக்கு அனுப்புடா.
என்னப்பா? ஓஹோ, ஏய் நான் நீ வச்சாலா?
அத்தா, இல்லைங்க,
அதான் போகும்போது வரும்போது வண்டி பறக்குற பின்னாடி.
இல்ல இல்ல
ஏனி டேய் ஆள் வச்சு மேட்டுனா நான் மேண்டு விடுவேன்.
அத்தா, நான் மிரட்டலைங்க.
நான் யார் தெரியுமா?
அத்தா
ஏய் உம்மால பல்லா லவ் தீதி நானு. ஏய் யாரிங்க?
அத்தா,
ஏம்பா என்ன ஒண்ணும் தப்பு கிடையாது.
ஆ ஆ
என் பொண்டாட்டி நீ இட்டு போ.
இட்டு மாறுமா, எதுவும் சொல்லக்கூடாது.
சத்தியமா நான் ஒன்னும் தப்பு சொல்ல மாட்டேன். என் பொண்டாட்டி நீ இட்டு போ, உன் பொண்டாட்டி கூட நீங்க விட்டு போ.
ஆ
மாத்தி போடா. போலாய் போடா. ஏய் யாரியாவா வாங்க.
அத்தா
ஏன் அயவாதே ஆயுதுனா உன் மூஞ்சி பார்க்க சகிக்க மாட்டேங்குது.
ஆகட்டும் அத்தா,
நல்லா இருக்கும் போதே மூஞ்சி பார்க்க சகிக்காது. இந்த வேற ஆய்வதியா நீ? அயவாத.
ஆகட்டுங்க.
என்ன ஒரு பொண்ணா பொண்ணா அயக்கூடாது.
சரிங்க. அப்படியா?
யார் வச்சது?
நீங்கள் தான்.
நானா?
என் கணவர் அடித்தார்.
தொட்டு தாலி கட்டியா கணவச்சா
அடித்தார்?
அயக்கூடாது.
அப்படியா?
ஆமா, ஆம்படியா அடிக்கிற அடியும் அருவா போடுற காயமும் மந்துடணும்.
சரிங்க. அப்படியா?
ஆமா, தானா மஞ்சு போடும்.
சரிங்க.
என்ன ஆய்வாதன்னா சிச்சு முகத்தோடு இருக்கணும்.
ம், அழமாட்டேன். அப்படியா?
ஏதா சிரி ஐயா, சிரிமா ஐயா, ஐயா சிரிமா ஐயா. ஐயோ ஐயோ, என்னமா சிரிக்கிறா பாரு மந்தாத்தி. ஐயோ ஐயோ ஐயோ, சிரிப்பு வரல.
வரலங்க,
என்ன வருது?
வேற எதுவும் வரல.
ஏய் வாய் வாய் மேல கவி. ம், அதனால மயனத்தை மாவனல. டாய், ஒரு பொண்ணா போந்தா நல்லா சிரிக்கணும், சிரிச்சு முகத்தோடு இருக்கணும்.
அப்படியா?
அந்த குடும்பம் தான் முன்னுக்கு வரும்.
சரிங்க
எப்ப பார்த்தாலும் மூஞ்ச புத்து மாதிரியே வச்சுங்க கூடாது. அந்த குடும்பம் முன்னுக்கு வராது. காரணம் என்ன தெரியுமா?
அத்தா.
ஏன் சிரிச்சுக்கினே இருக்கணும்? அந்த குடும்பம் முன்னுக்கு வரும்.
தெரிய.
புத்து மாரி வச்சிருந்தா மூஞ்சி எப்ப பார்த்தாலும் சோகமா வச்சிருந்தா அந்த குடும்பம் முன்னுக்கு வராது.
அப்படியா?
ஏன்னு கேட்டியா?
ஏங்க?
அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ.
சரிங்க.
ஒரு கணவன் வந்து வேலைக்கு வேலைக்கு போவான் வெளியில.
சரி.
ஆ வெளியில போய் பாவம் ஏதோ கஷ்டப்பட்டு உழைச்சி சமாச்சின்னு வருவான் வீட்டுக்கு.
ஆமா.
வீட்டுக்கு வந்து காலை வைப்பான்.
சரி.
காலை வச்ச உடனே சில பொம்பளைங்க கேக்குறாங்க.
ம், என்ன செய்வாங்க?
என்ன பண்ணுவாங்க? எங்க போன, என்ன பண்ண, எழுத மாட்டேன், எவ்வளவு சொல்ல பண்ணேன் வச்சுக்கிற எப்படியே லக லக வீட்டுல காலை வச்சானா போன லக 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 லகன்னு அண்ணுல பறக்கும்.
அப்படின்னு கேட்பாங்களா?
என்ன பண்ணுவான்? அடி பாவி, நான் வெளியில போய் கஷ்டப்பட்டு சமாளிச்சு இப்பதான் வீட்டுல நிம்மதியாகலன்னு வந்தா, இங்க வந்தா இவ தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு நினைப்பான். நச்சு என்னப்பா மறுபடியும் வேலைக்கு போவான்.
ம், சரி.
மிக்கா நாத்து வருவான், ஏதோ அவனால முடிஞ்சது சம்பாதிப்பான்.
ம்,
சமாளிச்சு நேரா வீட்டுக்கு போய் என்ன எங்க போவான்?
எங்க போவாங்க?
நேரா ஒயின் ஷாப்புக்கு போயிடுவான்.
ஐயோ, அப்படியா?
ஆமா, ஒயின் ஷாப்புக்கு போய் அங்க நூறு ரூபாய்க்கு கொடுத்து சரக்கு சாப்பிடுவான்.
சரி.
சரக்கு சாப்பிட்டு நேரா வீட்டுக்கு வருவான். ஏன் சாப்பிடுவான்?
ஏன் சாப்பிடுறாங்க?
நேத்தே வீட்டுக்கு போனதுக்கு லக லக லகன்னு சொன்னா இவோ நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டா.
ஓஹோ,
நம்ம சாப்பிட்டு போய் கம்முன்னு பார்த்துருக்கோம்னா கம்முன்னு தூங்கி கிடலாம். எங்கன்னா பேச்சு கிட்ட நம்ம எங்கன்னா சாப்பிட்டு தூங்கி கிடப்போம் அப்படின்னு குடிக்க ஆரம்பிக்கிறோம்.
அப்படியா?
யாரால?
யாரால?
அது காரணம் யாரு?
பெண்ணால.
பெண்ணு. என்ன பண்ண ஒரு பொண்ணா பிறந்தா கணவன் வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்தானா, வாங்க உக்காருங்க, சாப்பிடுங்க.
என்ன செய்யணும்? வந்த உடனே
அப்படி சாப்பாடு போட்டு மெதுவா உட்கார வச்சு போனீங்களே வேலைக்கு என்னங்க ஆச்சுன்னு கேட்டா எப்படியாப்பட்ட மனுஷனும் பதில் சொல்லுவான். அதை விட்டு விட்டு வந்தானா இல்லையா லக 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 லகன்னா என்ன எப்படி பதில் சொல்லு? அது போல கேட்கக்கூடாது.
சரிங்க சரிங்க.
சிரிச்சு முகத்தோடு இருக்கணும். இது போல புத்தி மாதிரி வச்சுக்காத மூஞ்ச என்ன பார்க்க சகிக்க மாட்டேன். ஐயோ ஐயோ, உன்னெல்லாம் போய் எனக்கு தாலி கட்டணும் பாரியா நேரம் என்ன பண்றது நானு.
அப்படியா
ஏய் வாங்கி அதை எடுத்து பாரு.
அத்தா?
வீட்டுதான் எடுத்து போடுவாங்களா?
நீங்க தானே எடுத்து போட சொன்னீங்க.
என் தலை மேல போறதானே.
அச்சோ இல்ல அத்தா,
நான் என்ன சொன்னாலும் அப்படியே செஞ்சிருவேன்.
செய்யறேனே.
படிதாண்டா பத்தினி. அடா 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 அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ. ஆ கண்ணகி பரம்பரையா?
அப்படியா?
நான் என்ன சொன்னாலும் செய்வேன்.
நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன்.
அடி எங்க அப்பா கரண்ட்ல கை வச்சுக்காமா?
ஐயோ நான் மாட்டேன்,
ஏன் ஏன் அது மட்டும் நான் மாட்டேன் வச்சுக்க?
முடியாது, பயமா இருக்கு.
ஏன் செத்துருவேன். ஏய் அது மாதிரி
அது
ஆமா மாமா பூச்சிமா உட்காவை.
அது
ஏய் என்னடி சேது இஷ்டப்படுவா?
அத்தா, ஐயோ இல்லைங்க, சேர தொடக்கலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீங்க.
ஆ நான் உக்காந்து மொத்தம் தோதிக்கிறியா? ஏன் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருந்தா?
ஐயோ இல்லைங்க அத்தா.
ஆ ஏய் வந்து தூக்குடியே.
ஆகட்டும்
அதிகமா லவ்திக்கு பா. அதுவா ஐயோ. ஆ யாரியா வா அப்படி மாமா மதி மேல உக்காது.
அத்தா, மடிமேல உட்காருவா
ஆ என்ன
அத்தா?
இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு போறாங்களா? இப்பதான் மணப்பந்தலுக்கு பண்ணிட்டு போறாங்களா?
இல்ல
ஏய் வாடி இப்படி. அது நல்லா தள்ளி உக்காது. ஏய் மாமாவை கத்தி பிடிச்சி ஒரு முத்தம் குது.
அத்தா, முத்தம் கொடுக்கவா அத்தா?
ஆ
எனக்கு முத்தம் கொடுக்க தெரியாது.
யாருன்னா போய் கத்துன்னு வாயா?
ஐயோ
ஆ இதெல்லாம் போய் யாருன்னா கத்துக்கினா கொத்தா குதிப்பாங்க. ஏன்டி டேய் முத்தம் குதுக்கிறதுல கத்துவாங்களா?
அத்தா, அப்படியா
ஏன்டி டேய் உக்காது.
அத்தா? அக
அதான் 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 என் மொண்டாட்டிய மதி மேல உட்காந்து என்ன ஒரு சந்தோஷமா இருக்குது. அதான் அதான். ஏய் மாமாவுக்கு ஒரு முத்தம் குது.
அத்தா முத்தமா
ஆ ஏன் யாடியா என்ன மாசமா இருக்குதா?
அத்தா அத்தா
இல்ல வாந்தி எடுக்கிறியா? ஒரு வேளை மாசமா இருக்குதியானவா?
இல்லைங்க அத்தா, உங்க மேல நாத்து அடிச்சது.
ஓ நாத்த வாந்தியா?
ஆமா
நான் கூட என்ன மத்த வாந்தியா என்ன உனக்கு அம்மா.
இல்லைங்க அத்தா,
அப்ப மத்த வாந்தி இல்ல நாத்த வாந்தி.
உண்மைதாங்க அத்தா.
அதானே பார்த்தேன். ஏய் வாவதி, எனக்கு ரொம்ப நாள் மாசே நல்லா தாளாத்து பார்த்து பாருனா அது மட்டும் கிடையாது, எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஏ அத்தா பசிக்குதா அத்தா?
ஆ அதனால சீக்கிரமா போய் அதோ பாத்தியா நாலு வீடு இருக்குது, அங்க போய் சாப்பாடு வாங்கின.
அதனால போய் வீடு தெரியுது. ஏ ஆகட்டுங்க.
ஓ என்ன இம்மா வேகமா ஓதவா?
நீங்க தானே சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னீங்க.
இல்ல நீ போற வேகத்தை பார்த்தா ஒரே வாடிய ஓட்டுற போலுதா.
அச்சோ அத்தா, நான் அப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்ய மாட்டேன் அத்தா.
அப்படியா? வாங்க போய் வாங்கிட்டு தான் சோறு வாங்கத்தான் வாங்குத.
அத்தா வாங்குறேன்.
இந்த ரேஷன் சோறை வாங்கிறாத, என் உடம்புக்கு ஒத்துக்காது.
ஏங்க உடம்புக்கு ஒத்துக்காதா?
ஆ இந்த பொண்ணு வச்சு சோறா பார்த்து கேட்டு வாங்கிக்கணும்.
வேற எந்த சாப்பாடு வாங்கி வரணும்? பொன்னி அரிசி சாப்பாடா?
ஆ டாய் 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 எங்குது ஓதுவா?
சரி ஆகட்டுங்க. சாப்பாடு கேட்டீங்களே,
ஓஹோ கணவன் பாச்சு எத்திக்குன்னு வேகமா ஓத
உங்க பசியை தீர்க்கின்றது காரணத்துக்காக போகிறேன்.
வாங்க.
என்னங்க?
அது மட்டும் கிடையாது, வாங்கறதான் வாங்குத.
சரி வாங்குறேன்.
இந்த பாயன் கோயம்பெல்லாம் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் வாங்காத.
பழைய குழம்புல வாங்க வேண்டாமா?
ஆஹா ஏன்னா கறி கோயம்பா சூடா இருந்தா வாங்கிக்கலாம்.
வேற எந்த குழம்பு வாங்காரோ? ஏங்க நாம கேக்குறதோ பிச்சை, அதுல போய் அவங்க எப்படிங்க கறி குழம்பு ஊத்துவாங்க?
ஏய் ஏன் என் வீட்டுக்காது பிடி இருந்தவது பிடி வாய்ந்தவது அபதி இருந்தவது இப்படி இருந்தவது அப்படின்னு நம் நீ தாண்டி எடுத்து சொல்லணும்.
ஆ ஆ நான் தான் எடுத்து சொல்லணும். சரிங்க.
ஆமா என் வீட்டுக்காது பிடி பத்துவது அப்படிலாம் இருந்தவது பிடி வாய்ந்தவது இப்படி பூத்தாது.
ஓஹோ ஏ அப்படி வாழ்ந்தவர். ஓஹோ
அதனால பார்த்து ஏதாவது குதுங்க அம்மா.
ஏ
அப்ப நம்ம தான் தயவா போய் கேட்கணும்.
தயவா கேட்கணும்.
ஆ நீ போய் நேரா போய் அம்மா சோறு குது அப்படின்னா தொடர்பு கட்டில குதிப்பாங்க.
அப்படியா?
ஆ தயவா கேட்கணும், அம்மா சோறு குதுங்க அம்மா, எங்க வீட்டுக்காது இப்படி வாங்கிட்டு வந்து இப்படி போனவது கெத்துத்தாடி அம்மா, ஏதோ கொஞ்சம் பார்த்து குதுங்கம்மா அப்படின்னு கேட்கணும்.
எப்படிங்க கேட்கணும்? தயவா. ஆ சரி அத்தா.
என்ன சோறு வாங்கியாந்து அதை பார்த்து ஆலமரம் அந்த ஆளு மரத்து மேல வச்சுட்டு நான் இஷ்டத்தை போ.
ஏ ஆ சரி ஆகட்டுங்க.
ஓடியா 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 ஓடியா
அத்தா
ஓன்னா அப்படியே ஓட்டாளா? ஆ பாத்தியா? ஆமா.
அத்தா நீங்கள் கேட்டபடியே நான் போய் சாப்பாடு வாங்கி வந்துட்டேங்க.
ஆ ஆ வாங்கி எங்கம்மா வச்சுக்கிற?
ஐயோ அத்தா, நீங்க சாப்பாடு பசங்குதுன்னு சொன்னதுமே நான் ஆலமரத்துக்கு மேல வைக்க வேண்டிய சாப்பாடு கீழே வச்சுட்டு வந்துட்டேங்க.
ஆ ஆ ஐயோ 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 அது பாவி வந்த ஏண்டி டேய் சாப்பாடு கீழே வந்து வந்து அந்த மனோகர் பையன் பூரா சாப்பிட்டுருவான்.
அத்தா
பாவி
ஐயோ அத்தா எனக்கு தெரியாதுங்க.
அவனுக்கு எம்மா பார்த்தாலும் வெறியாது.
அப்படியா அத்தா?
அது பாவியோ. ஏண்டியா கீழே வச்சிட்டா?
கீழே வச்சுட்டுங்க.
பார்த்தானா பார்த்தானா இல்லையா?
ஆமா அத்தா, மறந்து நின்று யாரோ பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ
ஆனா அவங்க தானே எனக்கு தெரியல அத்தா.
அப்ப அவன் சாப்பிட்டுருவான் விடு. சரி வாங்க.
அத்தா என்னங்க?
தாய் நல்லா தாளாட்டு பார்த்து பாதி கை கால் அமுக்கி ஊத்து நல்லா தூங்க வைக்கணும்.
ஏ தாலாட்டு பாட்டு பாடி உங்களை தூங்க வைக்கணும்.
ஆமா தாளாட்டுவியா?
அப்படியா அத்தா? தாலாட்டு எனக்கு தெரியாதே.
ஆத்த தெரியாதா?
தெரியாது
தாலாட்டு தெரியாதா?
தெரியாது அத்தா.
என்ன தான் தெரியும்?
என்ன தெரியும்?
எனக்கு தாலாட்டு பாட்டு மாட்டம் தெரியுங்க, அது தெரியாதுங்க.
மேதெல்லாம் தெரியும்.
எதுவும் தெரியாது.
ஆ அதானே பார்த்தேன். அவங்க அம்மா வீட்டில் என்ன பண்ணியிருந்தீங்க? சோதாக்கு தெரியுமா?
தெரியாது.
கோயம்பேக்கு தெரியுமா?
தெரியாது.
கோலம் போட தெரியுமா?
தெரியாது.
நன்னா தெரியுமா? கலப்பதிக்கா
தெரியாதுங்க.
நாலு பேர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அது சரிக்கு தெரியுமா? அது வந்து அப்படின்னா உங்க அம்மா வீட்டில் என்ன தான் கற்றுன்னு இருந்தீங்க?
அத்தா, எனக்கு எங்க அம்மா வீட்டுல எதுவும் சொல்லி தரலைங்க.
ஓஹோ, ஆ புருஷ வீட்டுக்கு போனா கத்துக்கலான்னு எல்லாம் போய் மாமியார் வீட்டுலாம் கத்துக்கிட்டா? ஏய் வாதீங்க,
அத்தா
என்னடி பண்ணுவேன் நான் உன்னெல்லாம் எப்படித்தான் திருத்துன்னு தெரியாது. ஏய் ஒரு பொண்ணா போனா எப்படி திருத்துக்கணும்?
அத்தா எப்படி இருக்கணும்?
காலையில தூங்கி ஏஞ்சி வந்து அந்த காலத்து பொம்பளைங்களாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
காலையில தூங்கி ஏஞ்சி மூஞ்சி கழுகுன்னு கணவங்கால தொட்டு குமுத்து கணவங்கால தொட்டு கும்பிட்டா போய் சாணி போடுவாங்க.
ஏ சரி. ஏ அப்படியா?
எதே அந்த காலம்.
அந்த காலம் எப்படிங்க?
காலம் மாத்தி போச்சு. இப்ப அப்படி கிடையாது.
ஏ
அம்மா ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் சீரியல் பார்க்கறது.
சீரியலா?
ஆமா, பத்து மணிக்கு மேல சீரியல் பார்த்து போய் பத்துச்சுன்னா போதும், ஆபீஸுக்கு போய் வந்தோம் தான் எழுப்பணும் போய் காலைல.
ஓஹோ. ஏ அப்படியா?
ஆ ஏமா ஏமா டீ பார்த்தா ஏந்தது.
அடடே. ஏ அத்தா. ஓஹோ.
ஏ பையா வேணாம் எனக்கு, இல்லை டீ பார்த்தா குடியா.
ஐயோ.
ஆ காலம் மாறி போச்சு. அது போல இருக்கக்கூடாது. மஞ்சள் அந்த காலத்துல மஞ்சள் பூச்சி நெத்தியில நல்லா குங்குமம் போட்டு வச்சு வைப்பாங்க. இந்த காலத்துல யாரு மஞ்சள் போடுறாங்க?
ஏ யாரு வைக்கல, யாரு இல்ல.
யாரு மூஞ்சிக்கு பூசுறாங்க? யாரு குங்குமம் போட்டு வைக்கிறாங்க?
ஐயோ.
ஆ வாங்குறது மஞ்சள்லாம் கருவேத்து குழம்புக்கு மீன் குழம்புக்கு பத்து மாத்து இந்த கயிற்றுல யாரு போடுறாங்க?
அப்படியா?
அது போல இருக்க கூடாது.
சரி அத்தா.
அதனால நான் தாலாத்து பார்த்து பார்த்தேன், அதே மாதிரி நீ பாரு.
அத்தா ஏ ஆகட்டுங்க.
என்ன அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ.
சரிங்க, பாடுங்க.
பார்த்தமா? ஆ வரானே.
அவர் அடிக்காதீங்க, சொன்னா கேளுங்க. வேண்டாம் அத்தா. அத்தா, அவர் என் தெய்வம்.
ஓஹோ தெய்வமா? எத்தனை நாளா நடக்குது தெரியல தெய்வம் வேலை.
அத்தா, நான் கூறும் வார்த்தை தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் அத்தா. அத்தா, அவர் நம்மை எல்லாம் காப்பாற்ற வந்த தெய்வம் அத்தா. அத்தா, இத பாத்தீங்களா? கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அத்தா. என்னை நம்புங்கள் அத்தா.
ஓ கண்ணால பாக்குறது பொய், காதால கேக்குறது பொய்.
உண்மைதான் அத்தா.
அப்ப என் கண்ணு நொல்ல கண்ணு, அப்ப எங்க ஆது அப்ப எங்க ஆது செவுத்துக்காது.
நான் அப்படி சொல்ல, நான் அப்படி
யாரு ஏய் தூங்கி ஏஞ்சி பாக்குறேன், ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு பேசிங்கிறீங்க. என்னன்னு கேட்டா கத்து கதையா உதவா?
இல்ல அத்தா.
என்ன பேசுந்த?
அத்தா,
பேசிருப்பேன் பேசிருப்பேன். எங்க வீட்டுக்காத முந்தி மதமா கதக்கதான் அவன் ஒன்னும் வேலைக்கு ஆக மாட்டான்.
ஐயோ
வா ஓடி போலான்னு பேசிக்கிறேன்.
அத்தா, நான் அப்படிப்பட்ட பெண் இல்லை அத்தான். உங்கள் நிலைமையை எடுத்து சொல்லித்தான் தங்கள் குறை தீர என்பதற்காக நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் அத்தா.
நல்லா இப்பதான் எனக்கு தெரியுது. நான் எப்ப தொட்டு தாலி கட்டணும் அப்பத்துல சும்மா ஆயிடுங்கிறாயோ. இவன் ஏன்டா இவரா ஏன்டா இவரான்னு பார்த்தா இவனை பார்க்கத்தான் இருந்துக்கிறா. மாமா எப்ப வருவான் ஆயிடுங்கிறியா?
இல்லை அத்தா, இல்லை அத்தா என்ன
ஏய், எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுடி. ஏய், செவுத்திங்க வச்சு நாங்க சித்திரம் எழுதிங்கிறியா?
அத்தா, நான் அப்படிப்பட்ட பெண் கிடையாது அத்தா.
ஏய் ஏய், யார் அவன்? யார் அவன்?
அத்தா, நம்மை எல்லாம் காப்பாற்றுவது தெய்வம் அத்தான் அவர்.
யாருயா? யாது யார் இவன்?
நாரத மகாமுனிவர் அத்தா. அத்தா.
கருணாகரன் என் பெயராய்த்தே.
கானகம் வேட்டையாட வந்தாய். அந்த சாபத்திலே, அதாவது ஒரு முனிவன் கொடுத்த சாபத்திலே இப்படி முடமானாய். நினைவிருக்கிறதா?
அண்டவா, இறைவா, சுவாமி, அண்டவா, உண்மைதான் சுவாமி, உண்மைதான் அண்டவா.